இன்றைய மன்னா. நாமத்திலும் ஆவியிலும் கழுவப்பட்டு பரிசுத்தமாக்கப்பட்டு நீதிமான்களாக்கப்பட்டோம். வேத வசனங்கள் 1 கொரிந்தியர் 6:11. உங்களுள் சிலர் இவையாகவே இருந்தீர்கள், நீங்களோ கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலும் நம்முடைய தேவனின் ஆவியிலும் கழுவப்பட்டீர்கள், பரிசுத்தமாக்கப்பட்டீர்கள், நீதிப்படுத்தப்பட்டீர்கள். ஊழியத்தின் வார்த்தைகள். நாம் கழுவப்பட்டு பரிசுத்தமாக்கப்பட்டு நீதிமான்களாக்கப்படுவதற்காக இயேசுவின் நாமம் நமக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. தீட்டுப்பட்ட நபர்களாக நாம் இயேசுவின் நாமத்திலும் தேவனுடைய ஆவியிலும் கழுவப்பட்டு பரிசுத்தமாக்கப்பட்டு நீதிமான்களாக்கப்பட்டோம். பல வருடங்களாக நான் 1 கொரிந்தியர் 6:11 ஐ ஒரு முக்கியமான விஷயத்தை கூட பார்க்காமல் படித்தேன், நாமத்திலும் ஆவியிலும். இந்த பெயர் நபருடனும் ஆவியுடனும் நெருக்கமாக தொடர்புடையது. இயேசுவின் பெயர் ஒரு வெற்று பெயராக இருந்தால் அது எவ்வாறு நம்மை கழுவ முடியும்? அது எவ்வாறு நம்மை பரிசுத்தமாக்கி நியாயப்படுத்த முடியும்? இது சாத்தியமற்றது. இருப்பினும் இந்த பெயர் ஆவியுடன் இணைக்கப்பட்டுள்ளது. ஆவியானவர் என்பது பெயரின் நபரும் பெயரின் நிஜமுமாகும். ஆகையால் அந்த நாமம் நம்மை கழுவவும் பரிசுத்தப்படுத்தவும் நீதிப்படுத்தவும் முடியும். ஆவியானவர் நாமத்துடன் ஒன்றாயிருக்கிறார். இயேசு என்பது கர்த்தருடைய நாமம், ஆவியானவர் கர்த்தருடைய நபர். நாம் ஒரு உண்மையான நபரின் நாமத்தை அழைக்கும்போது அந்த நபர் வருகிறார். இயேசுவின் நாமம் நம்மை கழுவி பரிசுத்தப்படுத்தி நீதிப்படுத்துகிற நபருடன் இணைக்கப்பட்டுள்ளது. இது வெறும் கோட்பாடு அல்லது கொள்கை அல்ல, அது நிஜம். நாம் இயேசுவின் நாமத்தில் விசுவாசித்து இயேசுவின் நாமத்திற்குள் வைக்கப்படும்போது நாம் ஒரு ஜீவனுள்ள நபருக்குள், அதாவது பரிசுத்த ஆவியில் வைக்கப்படுகிறோம். இந்த பரிசுத்த ஆவி நம்மை கழுவி பரிசுத்தப்படுத்தி நீதிப்படுத்துகிறது. ஆமென்.